இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்கள் அனைவருக்கும் தங்களுடைய துணைவியார்கள், குழந்தைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், உங்கள் மனதிற்கு இனிமையானவர்கள் அனைவருக்குமே நல்லதொரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று இறைவனையும் குருவையும் வேண்டிக் கொள்கிறோம். அத்தோடு உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல செல்வ வளத்தையும், நல்ல தொழில் வளத்தையும், நல்ல உடல் நலத்தையும், நீங்கள் எண்ணியதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த தவ உள்ளத்தோடு உங்கள் அனைவரையும் குருவின் சார்பாகவும் இறைவனின் பாதம் பணிந்தும் இந்த நேரத்திலே ஒரு நல்லதொரு வாழ்த்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அறிஞர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு நம்பர். ஏன்னா ஒரு கால் நூற்றாண்டு அப்படிங்கிற ஒரு இலக்கை நாம் அடைந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நாட்களை நாம் கழித்து வந்திருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த தருணத்திலே நமது முன்னாள் தலைவர் பேராசிரியர் தங்கவேல் ஐயா அவர்களை ஒரு நன்றியோடு இந்த நேரத்திலே அவரை நினைவிலே நிறுத்தி, ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா அந்த ஆண்டினுடைய துவக்கம் மிக அருமையாக நிறைய மாறி இருக்கு. நான் அந்த ஒவ்வொரு தடவையும் செயற்கையாக சொல்லலை, நிறைய மாற்றங்களோடு நாம் வந்திருக்கிறோம். ஸோ நாம் ஏன்னா இன்னைக்கு வருஷத்தினுடைய முதல் நாள், ஆண்டினுடைய முதல் நாள், நிறையா நான் நேரம் எடுத்துக்கொள்வதற்கு இல்லை. ஏன்னா அவங்க ஐயா வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க அப்படி சொல்லியிருக்காங்க. நான் ஏன்னா அது வந்து ரொம்ப இன்னைக்கு வேதாதிரி மகரிஷி அவர்களின் உலக சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சிந்தித்த ஒரு மகான். ஏன்னா அது இன்னைக்கு ஒன்றாந்தேதி. ஸோ அதை பற்றி கொஞ்சம் நாம் சிந்திக்கலாம் நம்ம. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. நம்ம எல்லாமே எல்லா நாட்கள்லையும் ஆன்மீகம் சார்ந்தே யோசித்து கொண்டிருந்தோம். ஸோ இதுவும் அது மாதிரி தான். ஆனால் அதை விட அதனை பற்றி கொஞ்சம் யோசிப்போம். இப்போ உலகம்னா என்ன?
உலகம் அப்படிங்கிறதுக்கு ஜென்ரலாக பார்த்தோன்னா இந்த பூமி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு பல நிலைகளில் பல பொருட்கள் இருக்கிறது. இப்போ உலகத்தோடு ஒட்டி வாழ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகத்தில் எல்லாருக்கூடையும் ஒட்டி வாழ் இல்லை, உயர்ந்தோரை குறிக்கும் அது. அந்த உலகம்னு சொல்லும்போது உயர்ந்தோரை சார்ந்து வாழுங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஊர் உலகத்தில் நடக்கிறத போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் அது உயர்ந்தோரை சொல்லாது, அது வந்து உலகத்தில் இழிந்தோரை சொல்லும். அப்போ ஜென்ரலாக உலகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுல இப்போ இங்கே இன்னும் இங்கே மகரிஷி வந்து என்ன அந்த உலகம்னு சொன்னாங்க அப்படின்னா மக்களை சொன்னாங்க. மக்கள், அதாவது உலக சமாதானம் என்பது இப்போ விலங்குகளையோ தாவரங்களையோ சொல்லலை அவர், அவர் குறிப்பாக மக்களை சொல்கிறார். அப்போ இந்த உலகம் சமாதானமாக திகழ வேண்டும் அப்படின்னா அதற்கு தேவையான ஒரு அடிப்படை தத்துவத்தை மகரிஷி அவர்கள் நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இப்போ நம்ம அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த உலக சமாதானம் எவ்வாறு நிகழும், மகரிஷி அதில் எப்படி சொல்லியிருக்காங்கன்றதை பற்றி நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ உலகத்தில் எப்பயுமே இரண்டு வேறுபட்ட தத்துவங்கள் இந்த உலகத்தை ஆண்டு வருகிறது. ரெண்டு தத்துவம் இந்த உலகத்தை ஆண்டுட்டுருக்கு. ஒன்று அரசியல் என்பது ஒரு தத்துவம், ஆன்மீகம் என்பது ஒரு தத்துவம். இந்த அரசியலும் ஆன்மீகமும் ஒன்றா அப்படின்னா, அரசியல் என்பது பற்றுகின்ற தத்துவம், எல்லாவற்றையும் பற்றுகின்ற தத்துவம். இது நம்ம வீட்டுக்கும் பொருந்தும், ஏதோ அரசியலுக்கு நம்ம வெளியில் சொல்கிறோன்னு இல்லை. ஆன்மீகம் என்பது பற்றை விடுகின்ற தத்துவம். இது ரெண்டும் வேற வேற. ஆன்மீகத்தோடு சேர்ந்து அரசியல் செய்ய முடியாது. அரசியலுடன் கூடிய ஆன்மீகம் என்பது ஒன்று நிகழாது. இது ரெண்டும் வேற. அப்போ இது ரெண்டையும் வேறுங்கிறத மகரிஷி உள்வாங்கினார். இப்போ இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று இருந்து ஆனால் வெளியில் வர்றது. பால் வேறு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நெய் வேறு. ஆனால் அது பாலுக்குள்ளேருந்து பிரிஞ்சதுக்கு பின்னாடி திருப்பி ஒன்று சேராது. ஸோ அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சூழல்கள் வந்து அப்போ இதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த உலகத்தை வலதுசாரிகள் இடதுசாரி அப்படின்னு ரெண்டு வகையான தத்துவங்கள் ஆட்சி செய்கிறது. இது என்ன சார் வலதுசாரி இடதுசாரி? என்ன ஒன்றாந்தேதி இவர் வந்து அரசியல் பேசுகிறார் இல்லை, அது தெரிஞ்சுக்கங்க. முதல்ல ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்கிட்டோன்னா வலதுசாரி அப்படிங்கிறது ஒரு வகையான தத்துவம், இடதுசாரி அப்படிங்கிறது ஒரு வகையான தத்துவம். இந்த தத்துவம் எப்படி தோன்றுச்சுன்னா, ஜெர்மனிங்கிற ஒரு நாட்டில் அரசருக்கு சாதகமாக ஒரு சிலர் உட்கார்ந்தாங்க. அரசருக்கு அரசருடைய செய்கிற செயலெல்லாம் சரின்னு அவங்க அவருடைய வலது பக்கமாக உட்கார்ந்தார்கள். இல்லை, அரசர் வந்து செய்கிறதெல்லாம் சரியில்லை, எல்லாமே பொது உடைமையாகணும்னு ஒரு சிலர் வந்து இடது பக்கம் உட்கார்ந்தாங்க. அப்படின்னு வந்தது தான் அவர்கள்லாம் இடதுசாரிகள், இவர்கள்லாம் வலதுசாரிகள்னு. அதனால் இது இடக்கை என்பது நஷ்டமானதோ இது லாபமானதோ இல்லை. இவர்களை இப்போது நம்ம முற்போக்குவாதிகள்னு சொல்கிறோம். முற்போக்குவாதிகள், அவர்களை வந்து பிற்போக்குவாதிகள்னு சொல்கிறோம். இன்னொரு வார்த்தையில் சொல்லணும்னா இவர்களை முதலாளித்துவம் அப்படின்னு சொல்கிறோம், அவர்களை வந்து சமத்துவம் படைத்தவர்கள் சொல்கிறோம். இன்னொரு வரியில் மேலே சொல்லணும்னா இவர்கள் கடவுள் நம்பிக்கை உடையவர்கள்னு சொல்கிறோம், இவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் சொல்கிறோம். ஸோ இது மாதிரி இந்த பிரம்மாண்டம் வந்து உலகம் முழுவதும் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை. ஸோ எல்லா மதங்கள்லேயும் இருக்குது, எல்லா சமயங்கள்லேயும் இருக்குது, எல்லா விஷயங்கள்லையும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி வளர்ந்து வந்துச்சு. இது ராமாயண மகாபாரதத்தில் கூட இருக்குது. அதாவது இந்த மாதிரி கடவுள் மறுப்பாளர்களை அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் இன்னைக்கு நேற்று இல்லை, நீண்ட காலமாக இருந்து வந்தார்கள். இதை இது இது இதை வந்து பொருள் முதல்வாதம்னு சொல்கிறது. பொருளை அடிப்படையாக கொண்ட, பொருளை முதன்மையாக கொண்ட ஒரு வாதம். இன்னொரு வாதம் இருக்குது, அதுக்கு பேர் கருத்து முதன்மா முதன்மை வாதம்னு பேர். இது என்ன கருத்து முதன்மை வாதம்? உலகத்தில் முதல்ல தோன்றியது கருத்து தான், அதுக்கு பின்னாடி தான் பொருள் தோன்றியது அப்படின்னு இறை இறை நம்பிக்கை உடையவர்கள் எல்லோருமே நம்புகிறார்கள். இந்த பக்கத்தில் இருக்கவங்க என்ன நம்புகிறாங்கன்னா, இல்லை, பொருள் தான் உலகத்தில் தோன்றியது, அந்த பொருளை ஆதாரமாக கொண்டு தான் உலகம் நிகழ்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏன்னா மகரிஷியை புரிஞ்சுக்கணுன்னா இதெல்லாம் புரியலனா உலக சமாதானத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, எந்தெந்த கருத்துக்களை இணைச்சிருக்காருன்னு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த கருத்துக்கள் எல்லாவற்றையும் அவர் தொகுத்திருக்கிறார். அப்போ இந்த கருத்து முதல்வாதம்னா என்ன, பொருள் முதல்வாதம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கடவுள் மறுப்பாளர்கள் அவங்கள பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பின்லோகம் முன்லோகம், பிறவி முன்னாடி நடந்தது பின்னாடி நடந்ததுன்றதெல்லாம் கதை. உன்னை சொல்லி சொல்லி உங்களை ஏமாற்றி வச்சுருக்காங்க. எவனோ இருக்கிறவன் தின்னு கொழுக்கிறதுக்காக உன்னை சொல்லி ஏமாற்றி வச்சுருக்கான். நீ அதெல்லாம் நம்பாத, நீ இருக்கிறதா நிஜம். நீ லட்டு சாப்பிட்றியா, நல்லா டேஸ்டாக இருக்கா, அது நிஜம்.
நல்ல சுகபோகத்தை அனுபவிக்கிறியா, அது நிஜம். இதை விட்டுட்டு நீ முற்பிறவி பிற்பிறவி அவனுடைய பொருளை போய் திருடாதன்னு எதுக்கு சொன்ன? அவன் உன் பொருளெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன், அதனால நீ போய் திருடுறது குற்றம்னு கொண்டு வந்த. நீ போய் எடுத்துட்டீன்னா அவனுடைய பொருள் குறைஞ்சி போகும். அதனால அவன் சட்டத்தை வகுத்தான். அப்போ அவன்கிட்ட ஆள் இல்லைன்னா போலீஸ்கள்லாம் அதுகளாக உருவாக்கி வச்சுட்டு நீ என்ன பண்ணக்கூடாது, நீ யார் பொருளையும் திருடக்கூடாதுங்கிற கொள்கை எங்கேருந்து வந்துச்சு? எல்லாம் பொதுவாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் ஒருத்தங்கிட்ட போய் சேர்ந்ததுனால பிரச்சனை வந்துச்சு. அதை உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக அவன் என்ன சொல்கிறான், சட்டம் இந்த மாதிரி தான் இருக்கணும், இவங்ககிட்ட தான் இந்த மாதிரி இருக்கணும்னு அரசு அரசு இது இது மாதிரி தான் வந்துச்சு. இதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கு? ஆமாம் இல்லை, இது நிஜமாக தான் இருக்கும் போல இருக்குல்ல, அப்படி இருக்கு. அதான் உண்மை. அப்போ அவங்கள பொறுத்தளவுக்கு இருக்கிற போது நல்ல பட்டு பீபா, நல்ல பட்டோடு அனுபவி, நல்ல வாழ்க்கையை லக்ஸூரியஸாக பாரு. நல்லா இருக்கிறத விட்டுட்டு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில், கற்பனை உலகத்தில் உள்ளே போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நான் நல்லா வாழ போகிறேன்னு உன் வாழ்க்கையை ஏமாற்றிட்டு தெரியாத. இதுதான் இடதுசாரி இடதுசாரிகளுடைய வாதம். இவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி இல்லை, உனக்கு உயிர்னு ஒன்று இருக்குது, அந்த உயிர் காலம் காலமாக பயணப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து இன்னைக்கு உன்னுடைய சுக துக்கங்கள் என்பது ஏற்கனவே நீ சேமித்து வைத்திருக்கிறதுன்னு அடிப்படையில் தான் உனக்கு சுகமும் துக்கமும் வாய்க்கப்படுகிறது. அப்படி இல்லைன்னா நீ வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து உன்னுடைய அகங்காரத்தினால்தான் நீ ஏற்படுத்தி கொண்டேன்னு நீ நினச்சிட்டு இருக்கிறது மாயை. இவன் செல்வந்தனாக இருப்பது போலவும் அவன் ஏழை போல் இருப்பது போலவும் அவனுக்கு சௌரியமாக இருப்பது போலவும் இவனுக்கு இந்த மாதிரி இருப்பது போலவும் தோன்றுவது உனக்குள்ளே இருக்கக்கூடிய மாயை. இது நிஜம் கிடையாது. இந்த மாயையில மீண்டும் மீண்டும் சிக்கிக்கொண்டு பிறவியிலேயே சிக்கிக்கொண்டு தெரியாது. இது இவர்களுடைய வாதம். இப்போ இதில் இந்த பக்கத்தில் இப்போ ஏதோ தராசு நடுமையத்துக்கு வந்த மாதிரி தெரியும். இப்போ இதில் வந்து மகரிஷி என்ன சொல்கிறார் உலக சமாதானத்தில், இதில் மகரிஷி என்ன சொல்ல வர்றார் ஃபைனலாக இது எங்கே நிகழும்? இதுதான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இவங்க எல்லாமே வேதங்கள் சொல்லி இருக்கிறது, சொர்க்கங்கள் சொல்லி இருக்கிறது. சொர்க்கத்தை உன்னால் நிரூபிக்க முடியுமா? சொர்க்கம் இருக்கிறது என்பதற்கு சான்று என்ன? பிறவி இல்லை என்பதற்கான சான்று என்ன? உன்னுடைய செயல்களுக்கு தகுந்தது மாதிரி விளைவு நடக்கிறது என்பதற்கு சான்று என்ன? இதெல்லாம் இந்த பக்கத்தில் இருந்து வைக்கிற வாதம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, பூமியில் நீ என்னதான் முயற்சி பண்ணாலும், நீ உடம்பு முழுவதும் எண்ணெயை பூசிக்கிட்டு தெருவில் போய் உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் உனக்கு ஒட்டும். நீ செல்வந்தனாய் இருக்கணும்னு ஒரு அமைப்பு ரீதியாக ஒரு மனுஷனுக்கு உள்ள வாழ்க்கை வந்துருச்சுன்னா உன்னால் எந்த வகையிலையும் தடுக்க முடியாது. அவர்கிட்ட இருந்து சௌரியத்தையோ செல்வத்தையோ உன்னால் எடுத்து விட முடியாது. எனவே அவருக்கான பிராரப்தத்தின் காரணமாக அவருடைய வாழ்க்கையை அவர் அவர் அப்படி வச்சிருக்காரு. நீ எவ்வளவுதான் சேர்த்து வைத்திருந்தாலும் உன்னுடைய சந்ததிகள் பின்னாடி போகின்ற காலத்திலே பாழாய் போகும். இப்போ இந்த குழப்பத்திற்கு தெளிவான தீர்வு ஏற்படாததுனால்தான் உலகம் சமாதானம் ஆக முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. இதற்கான விடையை யாராவது சொல்லணும். இதில் நிஜம் என்ன? இப்போ இவர்களுடைய வாதம் இன்னொரு பக்கத்தில் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு வந்து இப்போ இங்கே தான் மகரிஷி வராரு. மகரிஷி வந்து இவன் என்ன சொல்கிறாரு, யோ இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தில் இந்தியாவில் ஒரு குழந்தை பிறந்துருது, நீ அதுக்கிட்ட போட்டு எல்லாத்தையும் மண்டைக்குள்ளே திணிச்சு திணிச்சு வைக்கிற, இந்த இங்கே கோயிலுக்கு போ, இந்த பிள்ளையார் கோயிலில் போய் சாமி கும்பிடு, இந்த இதில் உள்ளே போய் அதுக்கு தண்ணி ஊற்று, அதை வந்து நீ ஒழுங்காக இல்லைன்னா நீ சரியாக இருக்க மாட்டேன்னு இந்த குழந்தைகிட்ட உள்ளே திணிச்சு திணிச்சு வச்சுருக்க, அதனால் அங்கே போகுது. இதே குழந்தைய நான் வந்து சிங்கப்பூர் தூக்கிட்டு போயிடுறேன், அங்கே போனால் அந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அந்த குழந்தை வளருது. அப்போ உன்னுடைய திணிப்பின் காரணமாக இந்த குழந்தை இப்படி வளர்கிறதா அல்லது சூழ்நிலை இந்த குழந்தையை தீர்மானிக்கிறதா? ஒன்றுமே இல்லை. நான் சந்திரமண்டலத்துக்கு ஒரு குழந்தையை கூட்டு போயிரு, அதுக்கிட்ட என்ன செய்தி இருக்கும்? நீ சொல்கிற கடவுள் அதுக்குள்ளே என்ன பண்ணுவார்? இதெல்லாம் பெரிய வாதங்கள். இதுல எல்லாம் தெளிவு ஏற்படாமல் நாம் ஆன்மீகத்தில் நம்ம கடந்து போக முடியாது. இன்னொரு பக்கத்தில் வலுவான வாதங்கள் இதெல்லாம். கண்ணில் பார்க்குறோம், முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் சேர்த்து வச்சுருக்கவங்க நல்ல சௌரியமாக தான் இருக்காங்க. சரி, அவர் கூட வந்து நம்ம கொள்கைப்படி அவர் பாவம் அனுபவிச்சார், அவர் இறந்து போயிறாரு. அந்த குடும்பத்திலேருந்து ஒரு குழந்தை பிறந்து வருது, ஒன்றுமே இல்லாமல் அதை சௌரியமாக பிறந்து சௌரியமாக வாழ்தே. அப்போ நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிட்டு நம்மளுடைய செல்வ செல்வாக்கியங்களை நாமளே சுருக்கிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நாமளே ஏமாற்றிட்டு கிடக்கிறோமா, அல்லது உண்மையிலே சம்பாரித்து வாழ்க்கையை வாழ்கிற வாழ்க்கையை நம்ம கைவிட்டுட்டு நம்ம இருக்கிறோமா? அந்த கேள்விக்கான பதிலை வந்து மகரிஷி அவர்கள் இணைக்கிறாங்க. இதுதான் உலக சமாதானத்தில் மகரிஷி அவர்களுடைய மிகப்பெரிய புரட்சி. அப்போ அவங்க எங்கே கொண்டு வராங்கன்னா, அப்போ அந்த இந்த இது வந்து இது உலக அளவில் இருக்கக்கூடிய தத்துவம். அப்போ அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி இந்த உலக அளவில் இருக்கிறத நாடுன்னு அவர் பார்க்குறாரு. அப்போ நாடுகளின் தொகுப்பு உலகம். அப்போ அந்த நாடுன்றது ஒரு மாநிலங்களின் தொகுப்பு, மாநிலம் என்பது ஒரு மாவட்டங்களின் தொகுப்பு, இந்த மாதிரி வட்டாரங்களின் தொகுப்பு. அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருப்பது எது? ஒரு இல்லம். அப்போ இந்த சமாதானம், இந்த புரிதல் என்பது எங்கே நிகழ்தல் வேண்டும்?
அங்கே அங்கே நிகழ்கிற அங்கே நிகழுமா அப்படின்னா அந்த சமாதானம் என்பது ஒரு குடும்பத்துக்குள் நிகழ்ந்தாக வேண்டும். இந்த சமாதானம் என்பது ஒரு குடும்பத்தில் ஒரு புள்ளியில் இருந்து ஆரம்பித்து அந்த விளக்கமானது வெளியில் செல்ல வேண்டும். அப்போ அந்த குடும்பத்தில் எப்படி அந்த சமாதானம் நிகழும் அப்படின்னா ஒரு தனி மனிதனிடத்தில் அந்த சமாதானம் நிகழ வேண்டும், அதற்கான புரிதல் நிகழ வேண்டும். இப்போ நான் நான் வெறும் கேள்வியாக தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு நான் ஆன்சர் சொல்லலை. ஆன்சரை உங்ககிட்டே விட்டுறேன், ஏன்னா அது மாதிரி பேசணும்னா ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்கணும், அது இல்லை. அப்போ அந்த சமாதானம் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு மனிதனுடைய மனதில் நிகழ்ந்தாக வேண்டும். மனதில் உங்கள் நம்முடைய மனதில் நிகழுகின்ற சமாதானம் இந்த உலக சமாதானமாக மாறும். நம்ம மனதுக்குள்ள நிகழக்கூடிய சமாதானம் உலக சமாதானமாக எவ்வாறு மாறும்? எப்படி மாறும்? என்னுடைய விஷன் மாறும்போது இந்த உலகம் இந்த உலகத்தினுடைய விஷன் மாறுகிறது. நான் இந்த முதல் நாள் சொன்னேன், இந்த உலகம் என்ற சொல்லுக்கு பல்வேறுபட்ட நிலைகளிலே பல்வேறுபட்ட பொருள் தன்மை வேறுபடுகிறது. அதனால இப்போ நீங்கள் பீஸ்ஃபுல்லாக மாறிட்டீங்கன்னா உங்களுடைய விஷன், இப்போ புத்தருடைய பார்வையில் இந்த உலகத்தை பாருங்கள், விவேகானந்தருடைய பார்வையில் இந்த உலகத்தை பாருங்கள், மகரிஷியினுடைய பார்வையில் இந்த உலகத்தை பாருங்கள், இந்த உலகம் எவ்வளவு அழகானதாக தோன்றும். இதுதான் மகரிஷி நம்ம கிட்ட செய்ய செய்ய முயற்சிக்கிற விஷயம். ஐயோ நீ அது இதெல்லாம் போட்டு இதெல்லாம் வெறும் செய்திகள் தான் நான் பா சொன்னதெல்லாம், நீ அதெல்லாம் நிஜம் நம்பிட்டு இருக்காத. நீ உனக்குள்ள உள்ள உன்னுடைய விஷனை மாற்றிடு. உன் குடும்பம் எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாரு, அதுக்கு பின்னாடி மனிதர்கள் எவ்வளோ அழகாக இருப்பாங்கன்னு பாரு, அதுக்கு பின்னாடி உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாரு, உன்னுடைய வாழ்க்கை உனக்குள் வசப்படுவதை பார். ஸோ இவ்வளவு பெரிய மேஜிக்கை நம்முடைய தத்துவங்களில் இருக்குது. இதுதான் உலக சமாதானம். இதை நீங்கள் உணர முடியும், இதை உங்கள் விழிகளால் பார்க்க முடியும், உங்கள் வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியும். அப்படி ஒரு மேஜிக் நமக்கு இல்லை, நம்ம கையில் இருக்கு. ஸோ அது உலக அளவில் சிந்திங்க, குடும்ப அளவில் செயல்படுத்துங்க. அந்த செயல்பாடும் அந்த அந்த ஒரு விஷயமும் வேற எங்கேயும் இருக்காதுன்னு சும்மா நான் சொல்லலை, சும்மா சொல்லலை. இந்த மேஜிக் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படி ஒரு தத்துவம், அப்படி ஒரு ஒளி, அப்படி ஒரு விஷயத்தை உள்ளே அணைச்சிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் இப்போ நான் மகரிஷியினுடைய கான்செப்ட் ஃபுல்லாக தொகுத்துருக்கேன் நான். ஏன்னா இது எல்லாத்தையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கான்செப்டையும் எங்கெங்கேருந்து எடுத்திருக்காரு. புது பொருள் முதல்வாதத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டார், அதில் தேவையற்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கிட்டார். இந்த கருத்து முதல்வாதத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்கள்லாம் கழிச்சு விட்டுட்டார். இதில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு எடுத்துக்கிட்டார்.
இது ரெண்டையும் பெஸ்ட்டை எடுத்துட்டு அவங்க ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு விட்டுறேன். இந்த உலகம் எப்படி தோன்றியது அப்படின்னு போய் இந்த பொருள் முதல்வாதம் உள்ளவங்ககிட்ட போய் கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்கள பொறுத்தளவுக்கு ஆகாயம் என்ற ஒரு பூதமே கிடையாது, நான்கு பூதங்கள் தான் அவங்கள பொறுத்தளவுக்கு. ஏன்னா எனக்கு ஆட்சிக்கும் கருத்துக்கும் வராத எந்த விஷயத்தையும் அவங்க வந்து ஒத்துக்கிறது இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த உலகம் எவ்வாறு தோன்றியது, இந்த நாலு பூதமும் எப்படி தோன்றியதுன்னா அவங்க வெத்தலை போடுறத ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. வெத்தலை பச்சையாக இருக்குது, பாக்கு கருப்பாக இருக்குது, சுண்ணாம்பு வெள்ளையாக இருக்குது. எல்லாத்தையும் போட்டு வாயில் மென்னா சிவப்பு எங்கேருந்து வந்துச்சு? இப்படிதான் அந்த பூமி வந்துச்சு உதாரணம் சொல்லுவாங்க. சரி, உயிர் எங்கேருந்தியா வந்துச்சு? உயிர் என்ன வந்துச்சு? இப்போ சோறு சோறா தின்னா சோறு, ஒரு நாலு நாளைக்கு அப்படியே வச்சிரு, வச்சிட்டீங்கன்னா அது மதுவாக மாறிடும். ரெண்டு நாளைக்கு அப்படியே திராட்சை வாங்கி சாப்பிட்டேன்னா திராட்சை அதை அதை நல்லா பிசைஞ்சு இப்படியே வச்சிரு, இந்த மது அதுக்குள்ளேருந்து எங்கேருந்து வந்துச்சு? அப்படித்தான் உயிர் வந்துச்சு. செத்தா செத்ததான், போடா போனதான், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இப்படி தான் ஆட்சியை பிடித்தார்கள். உள்ளே போகணும்னு ஆமாம் போல தெரியுதுல்ல, இப்போ நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் மறுப்பே சொல்ல முடியாது. அதனால் நீ போய் சாமி கடவுள் அது இதுன்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படி சொல்லுவாங்க அவங்க. அந்த மாதிரியான தத்துவங்கள் ரொம்ப கவர்ச்சிகரமான தத்துவங்கள்னா நம்மளாம் உள்ளே போய் விழுகலை. எல்லாத்தையும் படிச்சிருக்காங்க அவங்க, எல்லா வாதத்தையும் உள்ளே எடுத்திருக்காங்க. எல்லாத்தையும் உள்ளே எடுத்துட்டு இந்த பக்கத்தில் இவங்க வாட்டி சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வச்சுக்கல, இது ரெண்டு எல்லாத்தையும் தொகுத்து அப்படி கொடுத்த ஒரு மகானுடைய நிழல் நம்ம எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. இந்த ஒன்றாம் தேதி எனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்தீங்க, நல்ல சகோதர சகோதரிகள் அமைஞ்சிருக்கீங்க. இந்த அறிவு திருக்கோயில் வந்து நல்ல மென்மேலும் வளரணும். நம்ம எல்லாரும் நம்மளால் இயன்றதை இந்த அறிவு திருக்கோயிலுக்கு செய்து நமக்கு முன்னோடியாக இருந்த அந்த தலைவர்களுடைய கனவுகளையும் மகரிஷியினுடைய கனவையும் இந்த நேரத்தில் இந்த உலக சமாதான இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தினை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற தலைவர் உள்ளிட்ட நமது தாமோதரன் ஐயா உள்ளிட்ட இந்த நிறுவனத்திற்காக அங்கங்கே உழைத்து கொண்டிருக்கிற எல்லோரையும் நன்றியோடு நமது அறிவு திருக்கோயிலின் சார்பாக நினைவு கூர்ந்து இந்த ஒரு அரிய வாய்ப்பினை நல்கிய நமது அறிவு திருக்கோயிலுடைய தலைவர், செயலர், பொருளாளர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இங்கே கலந்து கொண்டிருக்கிற அனைவரையும் நன்றியோடு நினைவு கூறி இந்த உரையை இந்த நிலையிலே நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.